திருப்பள்ளியெழுச்சி மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில், அதாவது இன்றைய ஆவுடையார் கோவிலில் கோவில் கொண்ட ஆவுடையாரை துயில் எழுப்புவதாக பாடிய பத்து பாசுரங்களை கொண்ட பதிகம். சைவ திருமுறைகள்ல எட்டாம் திருமுறையில இடம்பெறுது. அதிகாலை பொழுதுல இருள் நீங்கி ஒளி எழுவது போல ஆன்மாக்களுடைய இருள் நீங்குதலும் நம்முள் மறைந்து உறங்கும் இறைவனை எழுப்புதலும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களின் நோக்கம். மார்கழி மாதத்தின் அதிகாலையில் சைவ ஆலயங்களிலும் இல்லங்களிலும் திருப்பள்ளி எழுச்சியுடன் மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை பாடல்களையும் பாடுவது சைவர்களின் மரபு. மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் இருந்த காலத்தில் அங்கு கோவில் கொண்ட ஆத்மநாதர் எனப்படும் ஆவுடையாரான சிவனை துயில் எழுப்புவதற்காக பாடப்பட்டதுதான் இந்த திருப்பள்ளி எழுச்சி. மாணிக்கவாசகரின் திருப்பள்ளி எழுச்சி எட்டாம் திருமறையின் இருபதாம் பதிகமாக இடம்பெறுகிறது. திருப்பெருந்துறையுறை சிவபெருமானை என்பது ஒவ்வொரு பாடலிலும் ஆறாவது வரியாக அமைகிறது. ஈச்சடி பள்ளி எழுந்தருளாயே என நிறைவு பெறுகிறது. இப்பாடல்களில் இயற்கையின் அழகு, இறைவனின் இயல்பு, சக்தியின் இயல்பு, அன்னையின் அருள், அடியாரின் சிறப்பு, திருப்பெருந்துறையின் பெருமை, அடியார்களை ஆற்றுப்படுத்தல், மெய்யியல், யோக தத்துவம், சைவ சித்தாந்தம் ஆகிய கருத்துகள் வருகின்றன. திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் கதிரவன் எழுவதும் பறவைகள் பாடுவதும் ஆலயங்களில் அடியவர்கள் வாத்தியங்களை இசைக்கும் ஒலியும் அடியவர்கள் வந்தடையும் ஒலியும் காட்சிகளும் என நிகழ்வுகளை கூறி பொழுது புலர்ந்தது பள்ளி எழுந்தருளாய் என சிவபெருமானை வேண்டுபவை. இறுதி பாடல் இனி பிறவாமையையும் இப்பிறவியில் சிவ தொண்டையும் வரமாக வேண்டுகிறது. மாயையின் அறியாமையின் ஒரு கூறாகிய மறைப்பு சக்தியே திரோதான சக்தி. அறியாமையும் மறைப்பு சக்தியும் ஒருவரிடம் பக்குவம் அடையாத நிலையில் இருப்பவை. அவர் பக்குவம் பெற்றபோது அவர் உள்ளே அருள் ஒளி உதயமாகும், அக விளக்கம் ஏற்படும். அப்போது அவரிடம் இருந்த அறியாமையின் ஒரு கூறாகிய மறைப்பு சக்தி விலகிவிடும், அருட்ஜோதி தோன்றும். இதைத்தான் திருப்பள்ளி எழுச்சி சொல்கிறது. அதிகாலையில் குறிப்பாக மார்கழி மாதத்தில் இறைவனை துயிலெழுப்பும் முகமாகவும் அக விழிப்புக்காகவும் சைவ ஆலயங்களிலும் இல்லங்களிலும் மாணிக்க வாசகரின் திருப்பள்ளி எழுச்சி பாடப்படுகிறது. திருவெம்பாவை ஏற்கனவே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். திருப்பாவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதோட சேர்த்து இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களோட பொருளையும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.